ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போறது MAT பகுதியில் வரக்கூடிய புதிர் கணக்குகள்ல வரக்கூடிய ஒரு வினாக்களுக்கான விடைதான். அதாவது மணி முள்ளுக்கும் நிமிட முள்ளுக்கும் இடையேயான கோணம் கண்டறிதல். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல மணி மட்டும் கொடுத்திருந்தாங்கன்னா ஒரு விதம் இருக்குது, மணி நிமிடம் சேர்ந்து கொடுத்திருந்தாங்கன்னா ஒரு விதம் இருக்கு. ரெண்டையும் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்களேன். பிற்பகல் 2 மணிக்கு மணி மற்றும் நிமிட முட்களுக்கு இடையே காட்டும் கோணம் என்ன? இந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா, வெறும் மணி மட்டும் கேட்டிருந்தாங்கன்னா 12 மணில இருந்து ஒவ்வொரு மணிக்கும் ஆகிற கோணம் என்ன அப்படின்னா 30 டிகிரி தான் வரும். ஒரு மணினா 30 டிகிரி, 2 மணினா 60 டிகிரி, 3 மணினா 90 டிகிரி, இப்படிதான் இருக்கும். ஒவ்வொரு மணி நேரத்தையும் 30 டிகிரியால பெருக்கணும் அப்படின்னா அதான் அதோட விடையா இருக்கும். இப்ப நமக்கு 2 மணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2 பெருக்கல் 30 என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா 60. அப்படின்னா 2 மணிக்கு மணி முள்ளுக்கும் நிமிட முள்ளுக்கும் இடையே உள்ள கோணம் என்னன்னு பார்த்தோம்னா 60 டிகிரி. இது ஒரு முறை, ரொம்ப எளிதான முறை. அதாவது மணி மட்டும் கேட்டாங்கன்னா அந்த மணியை 30ஆல பெருக்கி போட்டால் மட்டுமே போதுமானது. இப்ப அடுத்ததை பாருங்க. பிற்பகல் 2:30 மணிக்கு மணி மற்றும் நிமிடமுக்கு இடையே காட்டும் கோணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, எளிய ஒரு வினாதான். அதாவது 30 பெருக்கல் ஹச். நம்ம இப்ப சொன்னோம் ஒரு மணினா 30ஆல பெருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹச்ங்கிறது ஹவர். அடுத்தது 11/2 இன்ட்டு மினிட்ஸ், எத்தனை நிமிஷம் இருக்கோ அதை அப்ளை பண்ணணும் நம்ம ஃபர்ஸ்ட். இங்க என்ன இருக்கு, இப்ப 30 பெருக்கல் ஹவர் எத்தனை மணி நேரம், 2 மணிக்கு. அதனால அடுத்தது 11/2 எத்தனை நிமிஷம், 30 நிமிஷம். இப்ப இது ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா 60. இதை ரெண்டால அடிச்சிட்டோம்னா 15, 11 15, 165. இதுல எது பெரிய எண்ணோ அந்த பெரிய எண்ல இருந்து சிறிய எண்ணை கழிச்சுக்கலாம். இப்ப 165ல இருந்து 60 கழிச்சோம் அப்படின்னா 105 டிகிரி. 2:30 மணிக்கு மணி முள்ளுக்கும் நிமிட முள்ளுக்கும் இடையே உள்ள கோணம் என்னன்னு பார்த்தோம்னா 105 டிகிரி இந்த முதல் ஆப்ஷன். இந்த மாதிரிதான் மணி முள்ளுக்கும் நிமிட முள்ளுக்கும் இடையே உள்ள கோணத்தை கண்டறியணும். Thank you.